பக்கவாதம் வந்துருச்சுன்னா நாம் ரொம்ப வருத்தப்படுறோம். ஓகே. ஆனால் இந்த பக்கவாத கம்ப்ளைண்ட்டு எதனால் வருது, ஏன் வருது? நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்காக நம்ம ஆரம்ப கட்டத்தில் நம்ம உடம்பு நல்லா தான் இருக்குது, இல்லை ஏதோ பாதிப்பில் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம உணரும்போது அதுக்காக நம்ம உடலோட ஆரோக்கியத்துக்காக நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுக்கிறோம், அந்த விஷயத்தில் நம்ம கவலைப்படுறோமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஒரு பிரச்சனை வந்து வந்த பிறகு தான் ஐயோ எனக்கு வந்துருச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கவலைக்குள்ளே போறீங்களே தவிர, ஒரு பக்கவாதம் வருதுன்னா நம்ம உடம்பு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பாதிப்புக்குள்ளாகிட்டு அந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். பக்கவாதம்ன்றது வந்து இப்போ எல்லாருக்கும் வர்றது கிடையாது. நம்ம நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கலைன்னா, நம்ம உடம்பு வந்து அழுக்கு படிஞ்சிருச்சுன்னா எப்படி அழுக்கு படியும்? கொலஸ்ட்ரால்னால வந்து அழுக்கு படியும், உப்பு நீருனால அழுக்கு படியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தேவையற்ற உணவுகளை வந்து எடுத்துக்கிறதுனால நம் உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அரிக்கப்பட்டு அது பாதிப்புக்குள்ளாகும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு காரணங்கள்னால நம்ம உடம்பு வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறது. இந்த பாதிப்புக்கு உள்ளாகும் போது தான் இது போன்ற பக்கவாத பிரச்சனையெல்லாம் வருது. ஆக்சிடென்ட்னால வரக்கூடிய ரத்தம் உறைஞ்சு அதனால பிரச்சனை வருதுன்னா அந்த பக்கவாதம் வேற. ஆனால் நம்ம காமனாக பார்க்கக்கூடிய அந்த பக்கவாதன்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம லைஃப் ஸ்டைலில் கரெக்டாக வந்து நம்ம முறையாக பயிற்சி பண்ணாதனால, முறையாக சாப்பிடாதனால, முறையாக நம்ம வாழ்க்கை நடைமுறையில் இல்லாததுனால. அது என்னது வாழ்க்கை நடைமுறையில் முறையாக இல்லை? ஒன்றும் கிடையாது. 3 வேளை சாப்பிடணும்னு சொல்கிறோமா? சில பேர் பார்த்தீங்கன்னா காலை உணர்வை தவிர்த்துடுவாங்க, மதியம் தான் சாப்பிடுவாங்க, இல்லை அன்டைம்னு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா வேலை வேலைன்னு சொல்லிட்டு மதிய உணவே சாப்பிட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறையா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். இந்த கிராமத்து வாசிகள் பார்த்தீங்க, அந்த விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அவங்க வேலையில் இருப்பாங்க, ஆனால் மதிய உணவு வந்து எடுத்துக்கிறதே கிடையாது. நிறைய பேர் என்னன்னு கேட்டால் நாங்கள் மதிய உணவே சாப்பிட்றது இல்லை அப்படின்னு ஒரு ஷாக்கான ஒரு நியூஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அப்போ மதிய உணவு எடுக்கலைன்னா நம்ம என்ன ஆகும்? நம்ம டயர்டாகி நம்ம உடம்பு ஃபெட்டிக் ஆகும். அப்போ நம்ம உடம்பு ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக வந்து கொலஸ்ட்ராலை நம்ம உடம்பு ரிலீஸ் பண்ணும். அப்போது அந்த ஒருவேளை அதிகமான கொலஸ்ட்ரால் போகும்போது அது பிளட்டில் கலந்துருச்சுன்னா இது போன்ற பிரச்சனைகள் வரும்.
சரி, நம்ம சாப்பாடு தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும். ஒருத்தர் பார்த்தா புகை பிடிக்கிற பழக்கம் இருக்கும், எந்த நேரமும் சிகரெட் அடிச்சுக்கிட்டே இருப்பார், உடம்பு ஊதிக்கிட்டே போகும், ரத்த ஓட்டங்கள் தடைப்பட்டுக்கிட்டே போகும், லங்கு அதனுடைய இயக்கத்தை குறைச்சிக்கிட்டே வரும், அதே மாதிரி ப்ரெஷர் வந்துடும், எல்லாமே வரும். ஆனாலும் அடிச்சுக்கிட்டே இருப்பார். சரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, அதாவது ஒரு அளவே கிடையாது. அதே மாதிரி டெய்லி ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. ஒரு ட்ரிங்க்ஸுன்றது கொண்டு வந்தது எதுக்கு அப்படின்னா, அது வந்து வெஸ்டர்ன் கலாச்சாரம். அதாவது குளிர் நாடுகளில் வந்து அவங்க உடம்பு பேலன்ஸ் ஆகிறதுக்காக லைட்டாக ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து அந்த குளிர் நாடுகளுக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டெய்லி ட்ரிங்க்ஸ் பண்ணுறோம். தீபாவளி பொங்கலுக்கு பண்ணீங்க, ஏதோ ஒரு சந்தோஷத்துக்காக பண்ணுறீங்க, ஓகே. பார்த்தா டெய்லி ஒயின் ஷாப்பில் தான் நம்ம மக்கள் போய் நிற்கிறாங்க. பார்த்தா உடல் அப்போ எந்த நிலைமைக்கு ஆளாகும் டெய்லி நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணா? அப்போ ஏன் பக்கவாதம் வருது, எதனால வருது பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சியே இல்லாமை. பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிங் போகணும். எப்போ வாக்கிங் போகணும், எந்த வயசில் வாக்கிங் போகணும்? நிறையா பேர் பார்த்தீங்கன்னா உடம்புல ப்ரெஷர் வந்துட்டாலோ, சுகர் வந்துட்டாலோ, வேறு பிரச்சனைகள் வந்துட்டாலோ அப்போ தான் வாக்கிங்கே போகிறாங்க. அப்படி பிரச்சனை வர வயசு எப்படி 35 வயசு தாண்டி இருக்கும், அப்போ தான் வாக்கிங்கே போகிறாங்க. பொதுவாக நம்ம எப்படி வாக்கிங் போகணும்னா, நம்ம சிறு வயதிலேயே ஒரு 16 வயசுலேயே இல்லை 18 வயசுலையாச்சும் நம்ம உடலம்பு ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம டெய்லி வாக்கிங் போகிற ஒரு பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கணும். அப்படி நம்ம செய்யும்போது நம்மளோட உடலில் உள்ள கலோரிகள் எரிக்கப்பட்டு நம் உடல் சீராக இயங்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. எல்லா உறுப்புகளும் நன்றாக செயல்படும். இதுதான் அறிவியல் உண்மை, இதுதான் மருத்துவ உண்மை. இது மாதிரி நம்ம செயல்படுறோமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏதோ 1-2 பேர் அது மாதிரி செயல்படலாம். ஆனால் ஒரு பிரச்சனை உடம்புக்கு வந்துருச்சுன்னொன்னா ரொம்ப ஆக்டிவாக வாக்கிங், அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். அதுக்கு பார்த்தா அதுக்கு முன்னாடி நேரமே இருக்காது. பொதுவாக நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கணும், நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வாழணும், அதுக்காக போய் சம்பாதிக்கணும். இதுக்காக நம்ம ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது. வேலை செய்யாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி வேலை செஞ்சோன்னே டயர்டாகும், நம்மளால் ஒரு வாக்கிங் போகிறதுல ஒரு சோம்பேறித்தனம் வரும். அதே மாதிரி வந்து டைமுக்கு நம்மளால் சாப்பிடவும் முடியாது. அப்போது இது போன்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு 35 வயசு தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டிய அவசியமும் கட்டாயமும் கண்டிப்பாக இருக்குது.
அப்போ தான் இது போன்று லைஃப் ஸ்டைலுனால வரக்கூடிய இந்த டிசீஸு, அதாவது என்னது இந்த பக்கவாதம்ன்ற ஒரு பிரச்சனை, பக்கவாதத்தை சார்ந்த நரம்பியல் நோய்கள், இது எல்லாமே வந்து வருவதை தடை செய்ய முடியும். அப்போ எப்படி சாப்பிடணும் அப்படின்னா 3 வேளை சாப்பிடணும், கண்ட்ரோலாக சாப்பிடணும். தேவையற்ற ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது, ட்ரிங்க்ஸ் அதிகமாக பண்ணக்கூடாது, புகைப்பிடிக்கக்கூடாது. இது மாதிரி இருந்தால் பக்கவாதம் வருவதை நாம் தடை செய்ய முடியும். அதே மாதிரி எக்ஸசைஸுன்ற ஒன்றை வந்து நம்ம டெய்லி கடைப்பிடிக்கணும். அப்படி இருந்தால் அந்த பக்கவாதத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். ரைட். என்னால் என்னுடைய வேலை பலுனால என்னால் இது எதையுமே கடைப்பிடிக்க முடியல அப்படின்னா ரெகுலர் மருத்துவர் செக்கப் ஆச்சும் நீங்கள் பண்ணிக்கணும். அப்போ அந்த மருத்துவர் ஆரம்பத்திலேயே உங்கள் பிரச்சனையை கண்டறிஞ்சு இது போன்ற ஒரு டிசீஸ் வரக்கூடிய நிலையில் உங்கள் உடம்பு இருக்குது, அப்போ எப்போ இந்த டிசீஸ் வரும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாகும்போது, உப்பு அதிகமாகும்போது, அதே மாதிரி ப்ரெஷர் வந்துருச்சு. ப்ரெஷரை பார்த்தீங்கன்னா நிறையா பேர் தனக்கு ப்ரெஷர் வந்துருச்சுன்ற ஒரு அறிகுறி காமிச்சாலும் அதை ஒரு அலட்சியமாக எடுத்துக்கிட்டு, ஒரு ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா 3 லெவல் இருக்குது. First level, second level, third level. 3 லெவல்லையும் ஒவ்வொரு உறுப்பை பாதிக்கும். இதை பற்றி வீடியோ ஏற்கனவே பிளட் ப்ரெஷர் பற்றி நிறையா வீடியோ ஒரு பிளேலிஸ்ட்டே போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பிளட் ப்ரெஷர் ஏன் வருது, எப்படி வருது, சுகர் எப்படி வருது, எல்லாமே வந்து போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிளட் ப்ரெஷரை வந்து நம்ம கவனிக்காமல் விடுறதுனால அதிகமாயிட்டு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம செல்கள் பாதிக்கப்பட்டு நமக்கு அடைப்பு ஏற்பட்டும். அதே மாதிரி வந்து இரத்த குழாயில் வெடிப்பு ஏற்படும். இந்த இரத்த குழாய் வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது சில சமயம் ஒரு சின்ன வெடிப்பு அப்படின்னா மூளையின் பாதிப்பு வந்து கம்மியாக இருக்கும், நம்ம ஈஸியாக சரியாகி வந்துடலாம். ஆனால் பெரிய வெடிப்பு ஏற்படுது, ஒரு மெஷர்மெண்ட்டில் கூட போயிருச்சு அப்படின்னா உங்கள் கிரேனியட்டமி பண்ணணும். அதாவது பிரெயினை ஓப்பன் பண்ணி தான் அதை சரி செய்ய முடியும். அதுதான் உண்மை. அப்போ ஹெமராஜிக் stroke னு சொல்லக்கூடிய இந்த இரத்த கசிவுனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு நம்ம ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். அப்போ நம்ம இந்த பிளட் ப்ரெஷரை வந்து கண்டிப்பாக கவனிக்க வேணும். இன்னொரு பக்கவாதம் என்ன சொல்கிறோம், நம்ம இஸ்கிமிக் stroke ன்றோம். இது எதனால் வருதுன்னா த்ராம்போட்டிக், அதே மாதிரி எம்போலிக்னு சொல்கிறோம். ஸ்க்ளீரோட்டிக்ன்றது அதுவும் வந்து ஒரு நம்ம உடம்புல தேவையற்ற செல்கள் வந்து கட்டியாக ஃபார்ம் ஆகி போயிட்டு என்ன ஆகுன்னா ரத்த குழாயை அடைச்சிக்கிட்டு அது நமக்கு பிரச்சனையை கொடுக்கும். மூளையில் ஏற்படைய மிகப்பெரிய சேதாரத்தை மூளை செல்களுக்கு உருவாக்கும். நம்மளுடைய மூளை செல்கள் சரியாக செயல்பட்டால் மட்டுமே நம்மால் முறையாக இயங்க முடியும். நம்ம மூளை செல் சரியாக செயல்படலைன்னா நமக்கு எந்த பக்கம் மூளை சரியாக செயல்படையோ அதுக்கு ஆப்போசிட்டான கை கால் பாதிக்கப்படும். அதே மாதிரி மூளையில் வந்து middle cerebral artery, anterior cerebral artery, posterior cerebral artery, இது மாதிரி இந்த ஆர்ட்ரி எல்லாமே நம்ம மூளைக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மூளைக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஆர்டரியில் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அது பக்கவாதத்தை நமக்கு வரவழைக்கலாம். இந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து ஆரம்ப கட்டத்திலேயே ஒரு பக்கவாத சிம்டம் வந்து முன்னாடியே தெரியும். வாய் கோணிக்கும், ஸ்பீச்சில் வந்து நம்ம பேசும்போதே ஒரு குளறல் வரும், அப்போ நம்ம கவனிக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம்னா நம்ம கையில் வந்து சோர்வு ஏற்பட்டு அந்த டீ கிளாஸ் நழுவி கீழே கூட விடலாம். அதே மாதிரி நம்ம நல்லா நடந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நடை வந்து ஒரு பக்கம் வந்து இழுக்கிற மாதிரி இருக்கலாம், கால் சோர்வாக இருக்கலாம், ஒரு கையும் காலும் வந்து ஒரு சைடே வந்து உணர்வு இல்லாத மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி தூக்கம் சரியாக வராமல் இருக்கலாம், டென்ஷன், மனக்குழப்பம், பல விஷயங்களை வந்து நம்ம இந்த பக்கவாதம் வாய் கோணிக்கும், இது மாதிரி பல விஷயங்களை இந்த பக்கவாதம் வருவதற்கு முன்பே நமக்கு காண்பிக்கும். இதையெல்லாம் நாம் கவனிக்காவிட்டால் நமக்கு என்ன ஆயிரப்போகுது? இந்த ஒரு அலட்சிய போக்கு தான் பக்கவாதம் வருவதற்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அப்போ இது போன்ற ஒரு அலட்சியம் இல்லாமல் நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிச்சி டாக்டர்கிட்ட போயிட்டோம்னா பக்கவாதம் வராமல் தடுத்துருவாங்க. இல்லை லேசான பக்கவாதம்னா கூட TIA, transient ischemic attack, அது மாதிரி வந்தால் கூட அதை உடனே தடை பண்ணி, நிறைய பேர் நான் எனக்கு பக்கவாதம் வந்து கை கால் உடனே செயலிழந்து போச்சு, இந்த டாக்டரை போனால் அப்போவே சரி பண்ணிட்டாரு அப்படின்வாங்க. ஒன்றில் 2-3 நாளில் சரியாயிடுச்சு, ஒரு வாரத்தில் சரியாயிடுச்சு, கம்ப்ளீட்டாக ரிலீவ் ஆகிட்டேன், நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக். உண்மையிலே பக்கவாதம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம நரம்பியல் மருத்துவ சிகிச்சை முடித்து பிசியோதெரபி சிகிச்சை முடித்து கொஞ்சம் நடந்து பிறகு என்ன பண்ணலாம், அது உங்கள் கை சரியாக இயங்கலை, கால் சரியாக இயங்கலைன்னா எங்களை மாதிரி ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட வந்து நீங்கள் அடுத்த கட்ட சிகிச்சையாக அந்த பக்கவாதத்துக்கு சிகிச்சை எடுத்து நீங்கள் குணமாகலாம். இதுதான் இந்த பக்கவாத சிகிச்சை. இதனால தான் பக்கவாதம் வருது. இதை நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே உணர்ந்து நம் உடலை தூய்மையாக வைத்து கொண்டால், அதே மாதிரி உடல் உபாதைகளை ஆரம்பத்திலேயே நம்ம கவனிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பக்கவாத பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவரலாம், பக்கவாதம் வராமல் தடுக்கலாம். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K physiotherapy கிளினிக், Ilayangudi.